கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
மதுரை திருமங்கலம் பக்கத்தில் காதலித்த தன்னுடைய அக்காவையும் அவருடைய காதலனையும் கழுத்தை வெட்டி கொலை பண்ணிட்டு அதனை தடுக்கிறதுக்காக ஓடி வந்த தன்னுடைய தாயின் கையை துண்டாக வெட்டிய நெஞ்சை உறைய வைக்கக்கூடிய பகீர் சம்பவத்தின் உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே கூடக்கோவில் கொம்பாடி கிராமத்தின் நடுவே இருக்கும் நாடக மேடையில் ஒரு தலை மட்டும் ரத்தம் வடிந்தபடி இருந்தது. இதனை கண்ட அந்த கிராமமே அதிர்ச்சியில் அப்படியே உறைந்து போனது. அதன் நடுக்கம் அடங்குவதற்குள்ளாகவே அந்த கிராமத்தில் வசித்து வரும் அழகுமலை என்பவரது வீட்டில் இருந்து பெண்ணின் அலறலும் மரண ஓலமுமாக வந்த சத்தம் அப்படியே திகிலில் உறைய வைத்தது. இதனை அடுத்து உடனடியாக ஊர் மக்கள் அனைவரும் அலறல் சத்தம் கேட்ட அழகுமலை வீட்டிற்குள் சென்று பார்த்து அதிர்ச்சியில் அப்படியே மிரண்டு போயினர். ஆம், உள்ளே அழகுமலையின் மகள் மகாலட்சுமி கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் இரத்த வெள்ளத்தில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு கிடந்தார். அருகில் அவரின் தாய் சின்ன பிடாரியின் வலது கை துண்டிக்கப்பட்ட நிலையில் ரத்தம் பீரிட வலியிலும் வேதனையிலும் துடித்துக் கொண்டிருந்தார். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த ஊர் மக்கள் உடனடியாக போலீசாருக்கு தகவல் அளிக்கவே சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மதுரை ராஜாஜி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துவிட்டு கை துண்டான சின்ன பிடாரியை சிகிச்சைக்காக மதுரை ராஜாஜி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் நடந்த சம்பவம் குறித்து போலீசார் நடத்திய விசாரணையில் அழகுமலையின் மகள் மகாலட்சுமி அதே பகுதியைச் சேர்ந்த கூலி வேலை செய்யும் சதீஷ்குமார் என்பவரை காதலித்து வந்துள்ளார். இந்த நிலையில் அவருக்கு கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்பு வேறு ஒருவருடன் திருமணம் செய்து கொடுத்த நிலையில் திருமணமான ஒரே வாரத்தில் கணவருடன் பிரிவு ஏற்பட்டு மகாலட்சுமி மீண்டும் பெற்றோர் வீட்டிற்கே வந்துள்ளார். இந்த நிலையில் மகாலட்சுமி மீண்டும் தன்னுடைய காதலனான சதீஷ்குமாருடன் போனில் பேசி வந்துள்ளார். இதனை அறிந்த மகாலட்சுமியின் தம்பியான பிரவீன்குமார் இருவரையும் கண்டித்துள்ளார். இந்த நிலையில்தான் சம்பவத்தன்று இரவு பணி முடிந்து கொம்பாடியில் உள்ள தன்னுடைய வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த சதீஷ்குமாரை வழிமறித்த பிரவீன் அவரின் கண்ணில் மிளகாய் பொடியை தூவி அரிவாளால் வெட்டி தலையை துண்டாக்கி நாடக மேடையில் வைத்துவிட்டு ஆத்திரம் தீராமல் வீட்டிற்கு சென்று மகாலட்சுமியின் கழுத்தையும் அறுத்து கொலை செய்துள்ளார். அப்போது அதனை தடுக்க வந்த தன்னுடைய அம்மா சின்ன பிடாரியின் கையை வெட்டிவிட்டு தப்பி ஓடியது தெரிய வந்தது. பின்னர் இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தப்பி ஓடிய பிரவீன்குமாரை இரண்டு தனிப்படைகள் அமைத்து தேடி வந்த நிலையில் பிரவீன்குமாரோடு சேர்ந்து கொலையில் ஈடுபட்ட நான்கு பேரை கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
காதல் உணர்வு என்பது இயற்கையாக எல்லா உயிரினங்களுக்கும் அது ஏற்படுகின்ற ஒரு உணர்வு. அதாவது மனிதன் என்பது மற்ற ஜீவராசிகளிலிருந்து பகுத்தறிவு என்ற ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயத்தை வைத்திருப்பதால் மனித இனம் வந்து அனைத்து இனங்களிலும் மேம்பட்ட ஒன்றாகும். ஒரு குறிப்பிட்ட வயதில் ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் காதல் வருகின்றது என்றால் அதை ஜாதி ரீதியாகவும் மன ரீதியாகவும் செல்வாக்கு இதன் அடிப்படையிலும் பெற்றோர்கள் எதிர்ப்பார்கள். அதே போன்று இந்த சகோதரர்கள் இருப்பவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் அவர்களுடைய நண்பர்கள் மூலமாக தூண்டப்பட்டு உன்னுடைய சகோதரி இவரிடம் ஊர் சுற்றுகின்றார், இவரிடம் சென்று காதல் செய்து ஊரில் உங்களுடைய பெயரை கெடுக்கிறாள் என்றெல்லாம் வந்து அவர்களிடம் வசைப்பாடுவார்கள். இதையெல்லாம் மனதில் எண்ணி இந்த கொலை சம்பவத்தில் மேற்படி நபர் அவருடைய சகோதரி சொந்த சகோதரியை அவர் காதல் செய்தார் என்பதற்காக அவருடைய தாயையும் சேர்த்து வெட்டியிருக்கின்றார், சகோதரியை கொலையும் செய்திருக்கின்றார். இது போன்ற சம்பவங்கள் ஒரு மிருகத்தன்மைக்கு உதாரணமாக என்ன செய்கின்றோம் என்று தெரியாமல் செய்கின்ற ஒரு பிரச்சனையாகும். அதை பேசி தீர்க்க வேண்டிய கடமை சட்டத்தில் நிறைய வழிகள் இருக்கின்றது. இது மனது சம்பந்தப்பட்ட விஷயம் என்பதனால் அந்த சகோதரி ஒரு அடல்ட், அதாவது ஒரு வயது வந்த பெண் என்பதனால் அவருடைய வாழ்க்கையை அவர் தீர்மானிப்பதற்கான எல்லா உரிமை உண்டு. இதில் தீவிரமாக விசாரித்தால் ஒன்று ஜாதி தடையாக இருந்திருக்கும், அல்லது அவர்களுடைய தராதரம் அவருடைய வாழ்க்கை தரம் குறைவாக இருந்திருக்கும், அல்லது அந்த ஊரிலே சில நண்பர்கள் இவரை தூண்டுதலுக்கு ஆளாக்கி இருப்பார்கள், இவர் நட்பு வட்டாரத்தில் இவருக்கு ஒரு அவமானம் ஏற்படுத்தியிருப்பார்கள். இதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு இது போன்ற குற்ற சம்பவங்கள் நடக்கின்றது. அதை முறைப்படியாக அதை அணுகாமல் இது போன்ற ஒரு கிரிமினல் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுவது மிகவும் வருந்தத்தக்க விஷயமாக இருக்கின்றது. சிவிலைஸ்டு சொசைட்டி என்பார்கள். அதாவது நம்முடைய சமுதாயம் வளர்ச்சி அடைந்து ஒரு சிவிலைஸ்டு சொசைட்டியாக மாறும்போது அதை பேச்சுவார்த்தைகள் மூலமாகவும் சட்டங்களின் மூலமாகவும் தீர்த்து கொள்வது தான் முறையாகும்.
கடந்த சில மாதங்களாகவே காதலர்கள் தொடர்ந்து கொலை செய்யப்பட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த சம்பவமானது சமூகத்துல பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதனால் சமூகத்தில் காதலுக்கு எதிர்ப்புகள் வலுத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத இது உணர்த்துது. அதே நேரத்துல இந்த மாதிரியான எதிர்ப்புகள் நகரங்கள்ல பெருசா இல்லை அப்படிங்கிறது ஒரு விதத்தில் ஆறுதல் அப்படின்னாலும் காதலிக்கிறவங்களும் தங்களுடைய நிலையெல்லாம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தேவையில்லாத சிக்கல்கள்ல சிக்கி வாழ்க்கையை இழக்கக்கூடாது அப்படிங்கிறதான் பலருடைய கருத்து.